Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சேலத்தில் பாமக எம்எல்ஏ அருள் கார் மீது தாக்குதல் நடத்திய அன்புமணி ஆதரவாளர்கள் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வாழப்பாடி அருகே நேற்று பாமகவினரிடையே ஏற்பட்ட மோதலில் அன்புமணி தரப்பைச் சேர்ந்த 28 பேர் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள வடுகாத்தாம்பட்டியில் நேற்று பாமக எம்எல்ஏ அருள் மற்றும் அன்புமணி ஆதரவாளர்கள் மோதிக்கொண்டனர். இதில் பாமக எம்எல்ஏ அருள் சென்ற 25க்கும் மேற்பட்ட கார்களில் 6 கார்களின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டன. இதனை போல் அன்புமணியின் தரப்பின் 3 கார்களின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டன. இதில் அன்புமணியின் தரப்பினர் 3 பேர் காயமடைந்திருந்தனர். இதனை போல் அருள் எம்எல்ஏவின் உதவியாளர் விஜயகுமார் உட்பட 6 பேர் காயமடைந்தனர். இவர்கள் தற்போது தனியார் மற்றும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் 2 தரப்பினரும் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்ய துவங்கியுள்ளனர். இதில் பாமக எம்எல்ஏ அருள் தரப்பினர் அளித்த புகாரின் பேரில் வாழப்பாடி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ், பெத்தநாயக்கம்பாளையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சங்கர், தெற்கு ஒன்றிய செயலாளர் சடையப்பன் மற்றும் கவுன்சிலர் தினேஷ் ஆகியோர் உட்பட 28 பேர்கள் மீது ஆபாச வார்த்தையால் திட்டுதல், பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல், பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் மற்றும் அடிதடியில் ஈடுபடுதல் மற்றும் கலகம் ஏற்படுத்தும் வகையில் செயல்படுதல் உள்ளிட்ட 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் 6 பேரை மட்டும் கைது செய்துள்ளனர். இந்த 6 பேரில் முக்கிய பிரமுகர் யாரும் இல்லை. ஆனால் அடிதடியில் ஏற்பட்ட வீடியோ காட்சிகளை கொண்டு இந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பலர் தலைமறைவாகிவிட்டனர். அதே நேரத்தில் அருள் அன்புமணி தரப்பினர் அளித்த புகாரின் பேரில் அருள் எம்எல்ஏ மீது வழக்கு பதிவு செய்யவும் போலீசார் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அந்த பகுதியில் பெரும் பதட்டம் ஏற்பட்டுள்ளதால் போலீஸ் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மற்றும் தலைமறைவாக உள்ள இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்காக வாழப்பாடி டிஎஸ்பி சுரேஷ்குமார் தலைமையில் 5 தனிப்படை அமைத்து சேலம் எஸ்பி கௌதம் கோயல் உத்தரவிட்டுள்ளார். இதனால் தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி பாமக எம்எல்ஏ அருளுக்கு மெய்க்காவலர் என்கிற ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பு நேற்று இரவு முதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மேலும் அவரின் நடவடிக்கையை போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதனை போல் மேலும் பல சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் தவிர்க்கும் வகையிலும் மோதல் போக்கை தவிர்க்கும் வகையிலும் சேலம் மாவட்டம் முழுவதும் பாமகவினரின் நடவடிக்கையை தொடர்ந்து உளவு அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து மோதல் போக்கு எதுவும் ஏற்படக்கூடாது என்பதும், மேலும் சமூக வலைதளங்களில் இரு தரப்பினரையும் ஆபாச வார்த்தையால் திட்டுதல் மற்றும் தவறான படங்களை சித்தரித்து வெளியிடுதலுடையும் சைபர் கிரைம் போலீசாரும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.